தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அமைச்சருக்கு மாரடைப்பு. தமிழக அமைச்சருக்கு மாரடைப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவர். செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். பின்பு திமுகவில் சேர்ந்தார். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக இருந்தார். தற்பொழுது மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் சட்ட அமைச்சராக உள்ளார். நேற்றைய தினம் சென்னையிலிருந்து திருச்சிக்கு விமானத்தில் பயணித்தார். அவருக்கு தலை சுற்றலும் நெஞ்சுவலியும் ஏற்பட்டது. உடனடியாக திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை அளிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக அமைச்சருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மாரடைப்பினால் பாதிக்கப்பட்டு திருச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது திமுக தொண்டர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரது மருத்துவமனையில் திமுக தொண்டர்கள் குவிய ஆரம்பித்துள்ளனர். தமிழக அமைச்சர் ரகுபதி மருத்துவமனையில் இருப்பது திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.